தங்கமே, அப்பாவை பாக்குறீங்களா? என்ன தெரியுதுப்பா? வெயில் தெரியுதோ? மரம் இலையெல்லாம் தெரியுதோ? தங்கப்பிள்ளை எங்க? அம்மாவோட முத்து எங்க? அப்பாவோட சொத்து எங்க? தங்கமே, தங்கம் வயிற கட்டியே, பாருங்க பாருங்க, சிரிங்க சிரிங்க பாப்போம். என்னப்பா பேசுறீங்க? அப்பாவுக்கு பதில் சொல்றீங்களோ? அப்பா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றீங்களா மக்களே? அப்பாவோட சொத்து மணியே, தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிட்டீங்களாப்பா? உறக்கம் போதுமா? பகலெல்லாம் கிடந்து உறங்குதியே, ராத்திரி அம்மை உறங்க விடுதல் என்ன?
இன்னைக்கு அப்பா இருக்காவள், அப்பா இருந்து பார்த்துக்கிடுவாவ. ராத்திரி அம்மா கிடந்து உறங்குவேன்.
அதுக்கு என்ன, ஏன் பிள்ளைய நான் பார்த்துக்கிட மாட்டேன்னா சொல்லுவேன். நான் இருந்து பார்த்துக்கிடமா, நீ படுத்து உறங்கு.
மாப்பிள்ளை ஏட்டி அண்ணு எதுவும் போட்டு கொடுத்தியா? காப்பி எதுவும் போட்டு கொடுத்தியா? சாப்பிட கொடுத்தியா மாப்பிள்ளைக்கு எதுவும்?
எத்த டீ போட்டு கொடுத்தாத்த குடிச்சேன்.
இப்படி சாப்பாடு ஒன்றும் போட்டு கொடுக்கலையா? சாப்பிட கொடுத்துருக்க வேண்டியதானே? எம்மா அவிய சாப்பிட்டு வந்தேன் என்னாகுமா? நான் என்ன செய்ய? ஏட்டி சாப்பிட்டு வந்தேன்னு சொன்னா அப்படியே விட்டுருவியா? கொஞ்சம் போல சாப்பிடுங்கன்னு போட்டு கொடுத்துருக்க வேண்டியதானே?
எத்த இருக்கட்டும், நான் தான் தான் வேண்டான்னே. எவ்வளோ வாட்டி சாப்பிட்டது, வெளியில வரும்போதே சாப்பிட்டு தான் வந்தேன், அதனால தான் வேண்டான்னே.
சரி சரிப்பா, ரொம்ப நாள் ஆகிட்டு வெளியில் போகிறதே இல்லை. பிள்ளைய பார்த்துக்கிட்டது இவ்வளோ பார்த்துக்கிட்டதுன்னு வீட்டிலையே வேலை சரியாக இருக்கா, வெளியிலேயே போகிறது கிடையாதுப்பா. இன்னைக்கு ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு. அவள் தான் போயிட்டு வாங்க, நான் தான் வெளியில் போயிட்டு பேசிட்டு வரக்கு இவ்வளோ நேரம் ஆயிட்டு. எதுவும் செஞ்சு தரவா? உங்களுக்கு போகணுமாப்போ? நேரம் ஆயிட்டோ? நான் தான் லேட் பண்ணிட்டேனோ? இல்லை இல்லைம்மா, இன்றைக்கி அவிய இங்கே தான் இருப்பாவ. ராத்திரி இங்கே நிற்க சொல்லியிருக்கேம்மா, போக மாட்டாவ, அவர் இருப்பார்.
ஆமாத்த, காலையில் ஆஃபீஸ் போறதுக்கு தான் அப்படியே போய் குளிச்சு கிளம்பிட்டு போகலான்னு இருக்கேன்.
அப்படியே தம்பி, ரொம்ப சந்தோஷம். இருங்க இருங்க, அவளும் உங்களை தான் கேட்டுகிட்டே கிடக்கா. உங்கள் கூ நீங்கள் கூட இல்லாமல் தான் அவளுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரியாக ஃபோன் பண்ண மாட்டேங்காருமா, வைக்க மாட்டாருமா, வர மாட்டேங்கான்னு புலம்பிட்டே கிடக்கா. இருங்க, அப்படின்னாலும் அவளுக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷப்படட்டும். இந்த பிள்ளை பெற்ற நேரத்துலலாம் ஒத்தையில இருந்து தன்னால் மனசு யோசிக்கணும் பார்த்திக்கோங்க. ரொம்ப மனக்கவலையாக இருக்கும். சின்ன சின்ன விஷயம் கூட ரொம்ப பெருசாக தெரியும் இந்த பிள்ளைகளுக்கு. அது நம்ம தான் கூட இருந்து பார்த்துக்கிடணும். என்ன செய்ய, உங்களுக்கு வேலை இருக்கனால நானும் ஒன்றும் சொல்லுறது கிடையாது. மனசு கிடந்து தவிக்கும்பா. யாராவது பாசம் கட்டிட மாட்டாவளா? சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப கோவம் வரும், அழுக வரும். இந்த பிள்ளைகள் தன்னால் இருந்து உறங்காமல் இருக்குதுங்களா, உறக்கம் இல்லை, சரியாக சாப்பாடு இல்லாதனால அதை இதை யோசிச்சு மனசு வருத்தமாகவே இருக்குங்க. நம்ம தான் அடிக்கடி நீங்கள் கொஞ்சம் அடிக்கடி வந்து பாருங்க. என்ன அவளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு வாட்டினாலும் போன் படுங்க. நீங்கள் போன் படலைன்னா அவள் ரொம்ப வருத்தப்படியா.
எத்த ஏன் நான் எங்கே போகிறேன்? இவைய ரெண்டு பேரையும் விட்டுட்டு என் மனசெல்லாம் இங்கே தான் இருக்கு. இவைய ரெண்டு பேரும் மத்தி தான் மட்டும்தான் யோசிச்சுட்டு இருப்பேன். என்ன அங்கே வேலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கனால தான் என்னால் இங்கே வர முடியல, போன் பண்ண முடியல. மற்றபடிலாம் ஒன்றும் இல்லத்த.
ஏம்மா அதை விடு, நீ எங்கே போயிருந்த? யார் வீட்டுக்குமா போயிருந்த? ருக்கம்மா வீட்டுக்கா போயிருந்த?
இல்லட்டி ருக்கமாவும் ராணியக்கா அவங்க ரோட்டில் நின்னா முக்கலாங்க. கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு சிரிச்சிட்டு இவ்வளோ நேரம் அங்கே தான்ட்டு இருந்தோம். இப்போ தான் பிள்ளைகளெல்லாம் காப்பி போட்டு கொடுக்கேன்னு போச்சுவ. அந்தால நானும் இங்கே வந்துட்டேன். மாப்பிள்ளை இருந்தாவுல வந்து எதுவும் செஞ்சு கொடுப்போம் வப்பிச்சு கொடுப்போன்னு வந்துட்டேன். சரிம்மா. ஏன் எப்போ முழிச்சிட்டடக்காரோ தம்பி?
ஆமாத்த, இவ்வளோ நேரம் உறங்குனா இப்போதான் முடிச்சு கிடக்கான்.
ஏ ராசு, உங்கள் அப்பாவை பார்க்குறீங்களோ? என் தங்கமே, அப்பா வந்திருக்காவுன்னு முழிச்சு கிடந்து பார்க்குறீங்களோ? உருட்டி உருட்டி. அப்பா ராத்திரிலாம் இருப்பாவே கிடந்து முழிச்சிட்டு கிட. பகலெல்லாம் உறங்காது, ராத்திரி உறங்க மாட்டான் தம்பி. இன்னைக்கு நீங்கள் இருந்து பாருங்க உங்கள் மயனை.
அதுக்கு என்னத்தை பார்த்துட்டா போச்சு.
ஏட்டி குளிச்சிட்டியோ? ஆமாம்மா, அவிய இருந்தாவில்ல பிள்ளைய அவைய பார்த்துக்கிட்டாவம்மா. நான் போய் குளிச்சு சாப்பிட்டுட்டேன். நீ வரோம் நீ வருவ வருவேன்னு பார்த்தோன்னு ஆளையே காணோம். சரி நீயும் வெளியவே போகிறது இல்லை, அதான் அவைய இருக்காவளேன்னு உன்னையும் நான் தொந்தரவு பண்ணல. அவைய பிள்ளைய பார்த்ததோட போய் குளிச்சுட்டு வந்துட்டேம்மா. ஏட்டி முட்டை அவைய போட்டு வச்சிருந்தேன், அதை எடுத்து சாப்பிட்டியா? ஐயா இல்லையம்மா, நான் பார்க்கல. வெறும் கறி மட்டும் தான் பார்த்தேன், முட்டையெல்லாம் பார்க்கலாமா? ஏட்டி உனக்கு தான் அவிய போட்டு வச்சிருந்தேன், அதை எடுத்து சாப்பிட வேண்டியதானே. அதெல்லாம் சாப்பிட்டா தானே பிள்ளைக்கு நல்ல பால் இருக்கும். ஒன்றும் இல்லாமல் தான் கிடந்து கத்திட்டு கிடப்பான். வயிற்றுக்கு நல்லா சாப்பிட்டுட்டு பிள்ளை பெற்ற உடம்புலாம் நல்லா சாப்பிட்டா தான் தெம்பாக இருக்கும். நீ எங்கே ஒளிச்சு வச்சியோ? நான் எங்கே போய் தேட? முன்னாடி இருந்ததை எடுத்து சாப்பிட்டாச்சு. ஆமாண்ணா, அலமாரில் போட்டு பூட்டு போனேன். என்கிட்ட என்கிட்ட அங்கே தான் போட்டு போனேன்.
அத்தை, நான் சொல்றேனேன்னு தப்பா நினச்சிக்கிறாதே அத்தை.
என்ன மக்களே?
இல்லத்த, எங்க அம்மாவும் தங்கச்சியும் வந்தது அனு சொன்னா, பிள்ளை வந்து பார்க்கல, என்ன எதுவும் விசாரிக்கலைங்க, துட்டை மட்டும் பத்தி பேசிட்டு போயிட்டாவன்னு அம்மாவுக்கு ரொம்ப சங்கடப்பட்டாவன்னு சொன்னா. நீங்களும் ஒரு மாதிரி சங்கடமா இருந்தீங்கல்ல, நான் என்ன என்னன்னு கேட்டதுக்கு நீங்க சொல்லலை. மன்னிச்சுக்கிடுங்க அத்தை, நான் என்ன செய்ய முடியும்? அவியலுக்கும் சொல்ல முடியல, இவளுக்கும் சொல்ல முடியல. அவியல்கிட்ட சொன்னா யாரும் கேட்காத மாதிரி இல்லை என் பேச்ச. அனு தான் கொஞ்சம் என் பேச்ச கேட்க. நான் என்னத்தை செய்ய முடியும்? எங்க அம்மையை மீறி அந்த வீட்டில் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அவிய செய்த தப்பெல்லாம் எனக்கு தெரியத்தான் செய்யுது. என்ன செய்ய, நான் எதிர்த்து நின்று சண்டை போட முடியல அத்தை. நான் காலையில போயிட்டேன்னா என்ன என்கிட்ட எதுவும் எதிர்த்து பேச மாட்டாவ, சண்டையெல்லாம் போட மாட்டாவ. அணுவை தான் கஷ்டப்படுத்துவா. அதனாலேயே எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு.
என்ன தம்பி, பிள்ளையை கட்டி கொடுத்துட்டு வருத்தமாக தான் இருக்குது. காலையில் வந்தவங்க பார்த்துக்கிடுங்க, பிள்ளைய ஒரு எட்டு கூட தொட்டு பார்க்கல, எடுத்து பார்க்கல. இவளையும் என்ன ஏது உடம்புக்கு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல தம்பி. அவிய பாட்டுக்கு வந்தாவ துட்டை ரெடி பண்ணுங்க, மாலை போடணும் வைக்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு அவிய பாட்டுக்கு போயிட்டாவ. நான் இருங்க காப்பி போட்டு தாரேன்னு சொன்னது கூட கேட்கல. மனசு எவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு தெரியுமா? நானா என் பிள்ளைய தாரேன் தாரேன்னு சொன்னேன். உங்களுக்காக பிடிச்சி தானே கேட்டியே, அப்பயே தெரியும் ஏன் வசதிக்கு இது அதிகம்தான்னு. இருந்தாலும் நீங்கள் பிடிச்சி கேட்குதீங்களே, பிள்ளைய நல்ல முறையாக வச்சுக்கிடுவேன்னு நினச்சி தான் கொடுத்தேன்.
சங்கடமாக இருக்குது, என்ன செய்ய?
என்னத்த பண்றது? நான் சொல்லுறதை கேட்டாங்க கூட பரவாயில்ல, அது என்கிட்ட நான் சொல்லும்போது சரி சரின்னு தான் சொல்லுவாவ. நான் போனதுக்கப்புறம் அணுவை தான் கஷ்டப்படுத்துவாவ. அதுக்கு பயந்துட்டே நான் எதுவுமே அவகிட்ட பேசதே இல்லை. ஏதோ அணு என்ன புரிஞ்சுக்கிறனால என் வாழ்க்கை கஷ்டம் இல்லாமல் போயிட்டு இருக்குது. அணு கொஞ்சம் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி போறனால தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக போயிட்டு இருக்கு. இல்லைன்னா நான் என்ன பாடுபடுவேன்னு எனக்கே தெரியல. இந்த பிள்ளை பிறந்தும் கூட என்னால் நிம்மதியாக இருக்க முடியல. இந்த பிள்ளை பிறந்தாவது மாறிடுவான்னு நினச்சா அவைய மாறாமல் அப்படியே இருக்காவ. என்ன செய்ய போறேனோ எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்கி.
ஆமாம் தம்பி, நான் அனுட்ட சொல்லி தான் வச்சுருக்கேன். நீயாவது அவரை புரிஞ்சுக்கிடணும் வச்சுக்கிடணும். அவிலொரு அவிய அம்மைக்கு சொல்லுவாவளோ உனக்கு சொல்லுவாவளோ, அவிய தான் கஷ்டப்படுதாவோ பார்த்து வச்சுக்கன்னு சொல்லுதேன். அவள் அதை கேட்ட அமைதியாக இருக்கா போல். என்ன செய்ய, அவிய குணம் அப்படி இருக்கேப்பா. நானும் கூட நல்லா பார்த்துக்கிடுவாவ வச்சுக்கிடுவான்னு தான் நினச்சேன். அவியலுக்கு ஒரு பொட்டை பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளை மாதிரி இவ்வளோ நினைக்கலாம்ல. அந்த அளவுக்கு என் பிள்ளைய வசதியாக வச்சுக்கிடலனாலும் பரவாயில்ல, ஓரளவுக்காவது மனிதாபிமானத்தோடவாது நடத்தலாம்ல மக்களே. ஒவ்வொரு விஷயம்லாம் கேட்கும்போது ஒரு அம்மையாக எனக்கு எவ்வளோ சங்கடமாக இருக்குது தெரியுமா? எதிர்த்து நின்று பேசவும் முடியல. என் பிள்ளை நாளைக்கு வாழணும்ல, அந்த ஒரு மனசுக்காகவே அப்படியே விட்டு விட்டு போயிட்டுருக்கேன். என்ன செய்ய முடியும்? ஆனால் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும்ப்பா. அவிய நினைக்கிற மாதிரி உடனே அவிய பேர் வச்சோடனே கூட்டு போயிடலாம் வச்சிடலாம்னு நினச்சிட்டு இருக்காவ. அவள் உடம்புக்கெலாம் கொஞ்ச நாள் தாங்காது. அவள் சின்ன வலினாலே தாங்க மாட்டாப்பா. எவ்வளோ ஊசி அது இதுன்னு அவள் பிள்ளை உடம்பே எப்படி ஆயிட்டு. கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், பாட்டுக்கு அமைதியாக ரெஸ்ட் எடுத்து உடம்பெல்லாம் மாற்றினதுக்கப்புறம் வரட்டேன்னு. எங்கள் வீட்டு அறிவெல்லாம் உனக்கு நல்லா தெரியும். கல்யாணத்தில் எல்லாம் சொல்லி தான் கல்யாணம் பண்ணேன். இந்த பிள்ளை ஆறு மாதம் கை குழந்தையா இருக்கும்போது போனவர் தான். எங்கே போனார், எப்படி ஆனார், என்ன ஏதுன்னு ஒன்று கூட இப்போ வரைக்கும் தெரியாது. செத்தாரோ உயிரோடு இருக்கோ என்னன்னு கூட தெரியாது. நான் ஒத்தையில் இருந்து தான் இந்த பிள்ளையை கஷ்டப்படுத்தி இவ்வளோ நாள் தூரம் வளர்த்தி கொண்டு வந்துட்டேன் மக்களே. இந்த பிள்ளையை இவ்வளோ நாள் பார்த்து பெற்று வளர்த்து எல்லாம் செஞ்சுட்டு இப்போ கஷ்டப்படுதுன்னு கேட்டால் மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. என் பிள்ளை எப்படியாவது ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுத்துடணும் மட்டும்தான் என் ஆசையே இருந்துச்சு. காசு பணம் சொத்தெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? என் பிள்ளைக்கு நிம்மதி இல்லாமல் இப்படி கஷ்டப்படுதே. அவ்வளோ காசு துட்டு பணம் இருந்து கூட ஒரு சாப்பாடு கூட இல்லைன்னு கேட்கும்போது ஒரு அம்மையாக எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா? ஆனால் உங்களையும் என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. நீங்களும் அம்மைக்கு பயப்படுதே. நான் என்ன தான் ஒரு முடிவு எடுக்கணும்ப்பா. ஆனால் திரும்பி போகிறக்குள்ள ஒரு முடிவு எடுக்கணும். அது இந்த பேர் வைக்கிறத பார்த்துட்டு தான் நான் சொல்லுவேன். இப்போ நான் சொல்ல மாட்டேன். அச்சச்ச, நிம்மதியாக இருக்கலாம்னு தான் அம்மா வீட்டுக்கு வர்றது. இங்கேயும் வந்து அதை சொல்லி புலம்பிட்டு கிடக்குதியே. ஏம்மா போ, நீ காப்பி டீ ஏதாவது போடு, போட்டு ஏதாவது அவையில பண்டம் செஞ்சு கொண்டு வந்து கொடுமா. சும்மா அதை பற்றி புலம்பிட்டு இருக்காதியே. ஏங்க நீங்களும் அதை விடுங்கங்க. சரி சரி டீ, நான் பேசலை. இரு, செடிக்கு மட்டும் கொஞ்சம் போல நனைச்சி போட்டு வந்துடுறேன்னு. தம்பி செடி நனைச்சி போட்டு காப்பி போடுதேன்ப்பா.
பைய போடுங்கத்த, ஒன்றும் பிரச்சனை இல்லை.